வணக்கம். இந்திய தேசத்தின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மாவீரனின் கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொளி. சுதந்திர இந்தியா என்று சுவாசிக்கும் சுதந்திர காற்றின் முதல் விதை போட்டது எது தெரியுமா? இந்திய சுதந்திர போராட்டம் என்றால் உங்கள் மனதில் தோன்றும் முதல் பெயர் யார்? மகாத்மா காந்தியா, நேருவா அல்லது பகத்சிங்கா? நிச்சயம் இவர்கள் அனைவருமே நம் தேசத்தின் போற்றுதலுக்குரிய தியாகச் செம்மல்கள்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கூகுளில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் என தேடினால் பொதுவாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகான பெயர்களே முதன்மையாக வரும். இந்தியர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் இந்த வரலாற்று பார்வைக்கு முன்னதாக கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சுதந்திரம் என்ற அக்னியை தன் இரத்தத்தால் பற்ற வைத்த ஒரு பெருமகன் இருந்தார். அவர்தான் மாவீரன் அழகுமுத்துக்கோன். ஆம், இந்தியாவின் முதல் சுதந்திர குரல் இவருடையதுதான். இந்த காணொளியில் மாவீரன் அழகுமுத்துக்கோனின் வீர வரலாறு, அவரது தியாகம், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக அவர் முழங்கிய சுதந்திர முழக்கம், குறிப்பாக ஆங்கிலேயர்களுக்கு துணை நின்ற யூசுப் கானுக்கு எதிராக அவர் எழுப்பிய வீர முழக்கங்கள் மற்றும் நாம் ஏன் அவரை இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரராக போற்ற வேண்டும் என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், வரலாற்றின் பக்கங்களை புரட்டி ஒரு மாபெரும் வீரனின் கதையை தெரிந்து கொள்வோம். மாவீரன் அழகுமுத்துக்கோன் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் THOOTHUKUDI மாவட்டத்தில் உள்ள கட்டாலங்குளம் என்னும் சிற்றூரில் பிறந்தார். இது அக்காலத்தில் எட்டயபுரம் ஜமீன் அல்லது பாளையத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அவரது தந்தை பெயர் அழகுமுத்துக்கோன், தாயார் பெயர் அழகு முத்தம்மாள். அவரது குடும்பம் பாரம்பரியமாகவே வீரம் செறிந்த ஒரு பின்னணியை கொண்டிருந்தது. சிறு வயதிலிருந்தே அழகுமுத்துக்கோன் வில்வித்தை, வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், மல்யுத்தம் போன்ற பல தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்கினார். அவரது உடல் வலிமையும் மன உறுதியும் அனைவரையும் வியக்க வைத்தன. வீரர்களுக்கு உரிய அனைத்து பண்புகளும் அவரிடம் இயல்பாகவே இருந்தன. வெறும் உடல் வலிமை மட்டுமல்ல, அவரது நிர்வாக திறனும் மக்களின் மீது அவர் கொண்டிருந்த பற்றும் அவரை ஒரு தலைவனாக உயர்த்தியது. அக்காலத்தில் பாளையக்காரர்கள் என்பவர்கள் தங்கள் பகுதியை ஆட்சி செய்து மக்களுக்கு பாதுகாப்பு அளித்து போர் வந்தால் தங்கள் மன்னனுக்கு துணை நின்று போரிடும் ஒரு சிற்றரசர் போன்ற பொறுப்பில் இருந்தனர். அழகுமுத்துக்கோன் எட்டயபுரம் ஜமீனின் படைத்தளபதியாகவும் பின்னர் பாளையக்காரராகவும் பொறுப்பேற்றார். மக்களை பாதுகாப்பதும் அவர்களுக்கு நீதி வழங்குவதும் அவரது முதன்மையான கடமைகளாக இருந்தன.
இந்திய மண்ணில் கால் பதித்த ஆங்கிலேயர்கள் மெல்ல மெல்ல தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த ஆரம்பித்தனர். வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி இந்திய வளங்களை சுரண்டத் தொடங்கினர். குறிப்பாக வரி வசூலிப்பில் அவர்கள் கையாண்ட முறைகள் கொடுமையானவை. கப்பம் என்ற பெயரில் மக்களின் உழைப்பை உறிஞ்சினார்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் அடக்குமுறை தன்மைகள் பற்றி இங்கு குறிப்பிட வேண்டும். அவர்கள் உள்ளூர் பாளையக்காரர்களின் அதிகாரத்தை குறைத்து தங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என கட்டளையிட்டனர். அதிகப்படியான வரிகள், அநியாயமான சட்டங்கள் மற்றும் மக்களின் மீதான நேரடி சுரண்டல் போன்றவை எங்கும் பரவின. இது தமிழ்நாட்டில் உள்ள பாளைய பாளையக்காரர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த வேளையில்தான் ஆங்கிலேயர்களின் படையின் தளபதியாக இருந்த யூசுப் கான், அதாவது மருதநாயகம், முக்கிய பங்காற்றினார். ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட இந்த யூசுப் கான் சொந்த இந்திய மக்களையே வரி தரவில்லை என்று ஒற்றை காரணத்திற்காக கொன்று குவித்தார். அவரது கடுமையான அடக்குமுறையும் இந்தியர்களுக்கு எதிரான அவரது நடவடிக்கைகளும் அழகுமுத்துக்கோனை மிகவும் கொதிப்படைய செய்தன. எட்டயபுரம் பாளையக்காரராக இருந்த மாவீரன் அழகுமுத்துக்கோன் இந்த அநியாயங்களை நேரடியாக கண்டார். தன் மக்களை ஆங்கிலேயர்களிடம் இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தனக்கு இருப்பதை உணர்ந்தார். மற்ற பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கும் யூசுப் கானுக்கும் அஞ்சிய வேளையில் அழகுமுத்துக்கோன் தனித்து நின்று எதிர்ப்பு குரல் கொடுத்தார். அவர் கப்பம் கட்ட மறுத்தார். இதுவே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அவரது முதல் சுதந்திர பிரகடனமாகும். அழகுமுத்துக்கோன் பிற பாளையக்காரர்களையும் ஒன்றிணைக்க முயன்றார். ஒற்றுமையே பலம் என்பதை உணர்ந்த அவர் ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு எதிராக உள்ளூர் தலைவர்களை ஒருங்கிணைக்க பாடுபட்டார். இது ஆங்கிலேயர்களுக்கும் யூசுப் கானுக்கும் மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஒரு சிறிய பாளையக்காரன் தங்களை எதிர்க்க துணிந்ததை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகளின் நடுப்பகுதியில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார். அவர் கப்பம் கட்ட மறுத்ததால் ஆங்கிலேயர்கள் தங்கள் படைப படைபலம் கொண்டு அவரை அடக்க துணிந்தனர். இந்த நடவடிக்கையில் யூசுப் கானும் ஆங்கிலேய தளபதி ஹெரானும் தலைமையிலான படைகள் அழகுமுத்துக்கோனை கைது செய்ய வந்தன. ஆனால் அழகுமுத்துக்கோன் அஞ்சவில்லை. தன் படைகளை திரட்டி ஆங்கிலேயர்களுக்கும் யூசுப் கானின் படைகளுக்கும் எதிராக கடும் போர் புரிந்தார். கட்டாலங்குளம் போர்க்களம் இரத்தத்தால் சிவந்தது. அவரது வீரம் சூழ்ச்சிக்கு அப்பாற்பட்டது. அவர் தனது படை வீரர்களுக்கு துணையாக முன்னின்று போரிட்டார். ஆங்கிலேயர்களின் நவீன ஆயுதங்களுக்கும் எண்ணிக்கையிலும் பெரிதான படைகளுக்கும் எதிராக அழகுமுத்துக்கோனின் படைகள் வீரத்துடன் போராடின.
இந்த போரின் போதுதான் அழகுமுத்துக்கோனின் அசாத்திய துணிச்சலும் மன உறுதியும் வெளிப்பட்டன. ஆங்கிலேயன் பிழைப்புக்கு இங்கு வந்தான், நீயும் அவனுடன் சேர்ந்து கொண்டு நம் மக்களை வதைக்கிறாய், உனக்கு வரி தர முடியாது, ஆங்கிலேயர்கள் எங்களுக்கு எதிரி, ஆனால் நீயோ துரோகி என்று யூசுப்கானை நேருக்கு நேர் பார்த்து கோஷமிட்டார் அழகுமுத்துக்கோன். இந்த வார்த்தைகள் வெறும் கோஷங்கள் அல்ல, அது ஒரு தேசத்தின் உணர்வு, சுயமரியாதையின் வெளிப்பாடு. துரதிருஷ்டவசமாக கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அழகுமுத்துக்கோன் மற்றும் அவரது படை வீரர்கள் ஆங்கிலேயர்களால் சிறைபிடிக்கப்பட்டனர். ஆங்கிலேயர்கள் அழகுமுத்துக்கோனையும் அவரது ஆறு தளபதிகளையும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீரர்களையும் பீரங்கியின் வாயில் கட்டி சுட்டுக் கொன்றனர். கப்பம் கட்ட மறுப்பவர்களுக்கு இதுதான் கதி என்று மற்ற பாளையக்காரர்களுக்கு அச்சத்தை ஊட்டவே இந்த கொடூரமான தொண்டன தண்டனையை ஆங்கிலேயர்கள் அவருக்கு நிறைவேற்றினார்கள். ஆங்கிலேயர்களின் பீரங்கிகளுக்கு முன்னால் நிறுத்தப்பட்ட போது மாவீரன் அழகுமுத்துக்கோன் துளியும் அஞ்சவில்லை. உன்னுடைய குண்டுகள் என்னுடைய கால் தூசிக்கு சமம் என்றும் என் மரணம் அர்த்தம் உள்ளது என்றும் முழங்கி தைரியமாக பீரங்கியின் வாயிலில் நின்று உயிர் தியாகம் செய்தார் நம்முடைய அழகுமுத்துக்கோன். அவரது தியாகம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அடுத்தடுத்த சுதந்திர போராட்டங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றவர்கள் அழகுமுத்துக்கோனின் பாதையைத்தான் பின்பற்றினார்கள் என்று சொல்ல வேண்டும். இப்போது ஒரு முக்கியமான கேள்வி, ஏன் நாம் மாவீரன் அழகுமுத்துக்கோனை இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று கூறுகிறோம்? வரலாற்று புத்தகங்களும் பொதுவான பார்வையும் சிப்பாய் கலகம், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அல்லது அதற்கு பிந்தைய பிந்தைய கால போராட்டங்களையே முதல் சுதந்திர போராட்டமாக முன்வைக்கின்றன. ஆனால் அழகுமுத்துக்கோனின் போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகளில் நடந்தது. அதாவது சிப்பாய் கழகத்திற்கு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி வீர மரணம் அடைந்தார். அவர் போராடியது வெறும் நிலத்துக்காகவோ பதவிக்காகவோ அல்ல. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக கப்பம் கட்ட மறுத்து தன் மக்களின் சுதந்திர சுதந்திரத்திற்காக போராடினார். இதுவே சுதந்திர போராட்டம் என்பதன் சரியான வரையறையாகும். இந்திய சுதந்திர போராட்டத்தின் கருவுருவாக ஒரு முன்னோடியாக அழகுமுத்துக்கோன் திகழ்ந்தார். அவர் விதைத்த சுதந்திர போராட்ட கனல்தான் பிற்காலத்தில் தீப்பற்றி எரிந்த போராட்டங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது என்று சொல்லலாம். இன்று நாம் கூகுளில் தேடினால் கூட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்டியல் வரும். ஆனால் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முன்பே சுதந்திரம் என்ற காற்றை சுவாசிக்க விதை போட்டவர் அழகுமுத்துக்கோன் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு பிராந்திய தலைவராக இருந்தாலும் கூட அவரது போராட்டம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக ஒரு நேரடி எதிர்ப்பாகவே இருந்தது. இது ஒரு தனிப்பட்ட மன்னனுக்கும் மற்றொரு மன்னனுக்கும் இடையிலான போர் அல்ல.
இது அடிமைத்தனத்திற்கு எதிராக சுதந்திரத்திற்காக ஒரு வீரத்தலைவன் தொடுத்த போர். இந்த உண்மையை புரிந்து கொள்வதும் அதை அங்கீகரிப்பதும் நம்முடைய கடமை. இவ்வளவு தியாகம் செய்த ஒரு மாவீரனின் நினைவை போற்ற வேண்டியது நம் கடமை. தமிழக அரசு மாவீரன் அழகுமுத்துக்கோனின் தியாகத்தை போற்றும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அவரது பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. கட்டாலங்குளத்தில் அவருக்கு மணிமண்டபம் கூட அமைக்கப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னையில் உள்ள எழும்பூரில் அவருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இதுபோன்ற நினைவிடங்கள் எதிர்கால சந்ததியினர் இந்த மாவீரனின் வரலாற்றை அறிந்து கொள்ளவும் அவரது தியாகத்தை போற்றவும் உதவுகின்றன. இளைஞர்கள் அழகுமுத்துக்கோனின் வீரத்தையும் தியாகத்தையும் முன் உதாரணமாக கொள்ள வேண்டும். நம் வரலாற்றின் மறைக்கப்பட்ட பக்கங்களை மீட்டெடுப்பது என்பது வெறும் கடந்த காலத்தை பார்ப்பது மட்டுமல்ல, அது நம் நிகழ்காலத்திற்கு வலிமையையும் எதிர்காலத்திற்கு உத்வேகத்தையும் அளிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அழகுமுத்துக்கோன் போன்ற வீரர்களின் தியாகத்தை அறியும் போதுதான் நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரத்தின் விலைமதிப்பற்ற தன்மையை உணர்வோம். ஆம், இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் அத்தியாயத்தை எழுதிய மாவீரன் அழகுமுத்துக்கோன் இன்றும் நம் இதயங்களில் வாழ்கிறார். அவரது வாழ்க்கை ஒரு தனி மனிதனின் வீர சாகசம் மட்டுமல்ல, அது அந்நிய ஆதிக்கத்திற்கு எதிராக ஒரு தேசம் தன் சுய மரியாதையை நிலைநிறுத்த நடத்திய முதல் போரின் அடையாளம். நமது வரலாறு என்பது பல அடுக்குகளை கொண்டது, பல மாவீரர்களின் தியாகங்களால் கட்டப்பட்டது. அழகுமுத்துக்கோன் போன்ற மாபெரும் வீரர்களை நாம் அறிந்து கொள்வதும் அவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்குவதும் நம் வரலாற்று பிழைகளை சரி செய்வதற்கு ஒப்பாகும். அவர் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு வீர மரணம் அடைந்து நமக்கு ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி இருக்கிறார். அழகுமுத்துக்கோன் போன்ற தியாகிகளின் கதைகள் நம் இளைஞர்களுக்கு தேசப்பற்றையும் வீரத்தையும் அநீதியை எதிர்த்து போராடும் மனப்பான்மையை மூட்டும் என்பதில் சந்தேகமில்லை. அவரது தியாகத்தை போற்றுவோம், அவரது வீரத்தை வணங்குவோம். மாவீரன் அழகுமுத்துக்கோன் என்றென்றும் நம் நினைவுகளில் வாழ்ந்து கொண்டே இருப்பார். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற மேலும் பல வரலாற்று தகவல்களை அறிய எங்கள் அலைவரிசையை பின்தொடருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள், லைக் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.